அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பேர் வந்து எங்கிட்ட ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நானும் இன்றைக்கி போடலாம் நாளைக்கு போடலான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து அது போடுவதற்கான ஒரு நேரம் அப்படிங்கிறது வந்து எனக்கு அமையவே இல்லை. சரி வந்து இன்றைக்கி நாம் இதை பற்றி சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. எதற்கானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, பணத்தின் தேவதையான நித்திகா ஏஞ்சலை பற்றி தான். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே ஏஞ்சல் நித்திகாவை பற்றி 2 வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. ரெண்டுலேயுமே அவங்களுடைய அற்புதங்கள் குறித்தும் அவங்கள எந்த மாதிரி கூப்பிட்டா நமக்கு உடனே வந்து பண தேவையை பூர்த்தி செய்வாங்க என்பது குறித்து வந்து சொல்லியிருப்பேன். மேலும் அதில் என்னுடைய அன்னைக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்வு குறித்தும் வந்து நான் சொல்லியிருப்பேன். அதாவது அவங்க என்னுடைய பழைய வீடியோ பார்த்து இந்த ஏஞ்சலை அழைத்ததாகவும் அவங்களுக்கு 15 நிமிஷத்துலேயே வந்துட்டு அவங்க எதிர்பார்த்த அந்த 3 லட்சம் அமௌண்ட்டு வந்து கிடைச்சதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து நான் அவங்கள கமெண்ட்டில் சொல்ல சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க வந்து நீ அப்படியே சொல்லிடுன்னு சொன்னதுனால நான் உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். இது போல் நிறைய பேர்த்துக்கு உடனடி பண தேவையை வந்து ஏஞ்சல் நித்திகா பூர்த்தி செஞ்சுருக்காங்க. மேலும் அவங்களுக்குரிய ஒரு சிம்பல் வந்து நான் அன்னைக்கு வீடியோவில் வந்து காட்டியிருந்தேன். அந்த சிம்பலை வந்து நீங்கள் உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கிட்டோ அல்லது அந்த சிம்பலை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டோ அவங்கள வந்து கூப்பிடுங்க. மேலும் அவங்கள எந்த மாதிரி கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். அதாவது டியர் நித்திகா, அன்புள்ள நித்திகா அப்படின்னு வந்து கூப்பிடுங்க. அடுத்தது தேங்க்யூன்னு சொல்லி முடிங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ போட்டு ஒரு 2 வாரம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய சகோதரிகளுக்கு பல அற்புதங்களை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. நான் இன்றைக்கி கூட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் அதில் வந்து அந்த கமெண்ட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு காட்டியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்த கமெண்ட்டு மட்டும்தான் நான் வந்து அந்த மாதிரி பண்ணினேன். இன்னும் நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்டு நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு அது எல்லாத்தையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கிராப் பண்ணி காட்டுறதுக்கு வந்து டைம் இல்லைங்க. ஆனால் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணால் அந்த வீடியோவுடைய லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள். நீங்கள் கமெண்ட்டை படிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து அதனுடைய அற்புதம் தெரியும். இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எனக்கு முதல்வர் பதவி கிடைக்கணும், கேட்குறதும் கேட்டுட்டோம், ஒரு 2000 கோடி கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணியெல்லாம் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லலை. நான் சொன்னதை நம்பி ட்ரை பண்ணி பலனடைஞ்ச அந்த சகோதரிகளோட அந்த சந்தோஷம் மட்டுமே எனக்கு போதும் அப்படின்ட்டு நான் மற்ற அந்த மாதிரி கேலியான கமெண்ட்டுக்கெல்லாம் நான் எந்த ஒரு ரிப்ளையும் வந்து கொடுக்கல. இன்னும் சில சகோதரிகள் பார்த்திங்கன்னா, அம்மா நாங்கள் கூப்பிட்டு பார்த்தோம், அப்போவும் வந்து அவங்க வரல, எங்களுக்கு வந்து உதவி கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் இந்த மெத்தடில் கூப்பிடுங்க, வரல அப்படின்னா நான் உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் வந்து நான் இன்னொரு பதிவில் போடுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு அமாவாசை நாளாக இருக்குது. அமாவாசை நாள் மற்றும் பௌர்ணமி நாளில் பிரபஞ்ச சக்தி பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து வேலை செய்யும். நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய வழிபாடு மற்றும் தாந்திரிக பரிகாரங்கள் கூட நமக்கு மற்ற நாட்களில் பலன் கொடுக்கலினாலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் செய்யும்போது 100% வந்து அது ரிசல்ட் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி இந்த அமாவாசை திதி இருக்குது. அதே போல் ஏஞ்சல் நம்பர் 77 அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. அதே போல் 25 25 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1176ங்கிற ஒரு ஏஞ்சல் சேர்க்கையும் வந்து இருக்குது. அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாளில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கூடவே நான் லாஸ்ட் வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட முறை சொல்கிறேன்னு இல்லையா, அந்த முறையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதன்படி வந்து பணம் கிடைக்காதவங்க இன்றைக்கி கூப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நான் திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன், இவங்க ஏஞ்சல் நித்திகா தான் இருந்தாலும் இவங்க ஒரு ஸ்பிரிட் அப்படிங்கிறதுனால, அதாவது தூய ஆவி அப்படிங்கிறதுனால இரவு ஒரு 10 மணிக்குள்ளே இவங்களை நாம் அழைக்கிறது சிறப்பு. காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம் 4 மணிலேருந்து கணக்கு வச்சுக்கிட்டிங்கனாலும் இரவு ஒரு 10 மணிக்குள்ளே இவங்களை வந்து அழைங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் தேய்ச்சி அந்த சூட்டை வந்து உங்களுடைய கண்கள்லேயும் தலையிலையும் நல்லா ஒத்தி எடுத்திங்கன்னா இன்னும் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு கண்களை மூடி நீங்கள் நான் சொல்கிற மாதிரி வந்து கூப்பிடுங்க. முதல்ல அவங்களுடைய பேரை 3 முறை சொல்லுங்கள். நித்திகா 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 அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக ஆர்டர் பண்ணக்கூடாது, அன்பாக தான் வந்து கூப்பிடணும். அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கூப்பிட்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்ல சொல்ல உங்களுக்கு ஈஸியாயிரும். நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன்.
Reya Aspara Rahma Nitika. Reya Aspara Rahma Nitika. Reya Aspara Rahma Nitika.
சொல்லும்போதே ஒரு மாதிரியாக இருக்குதுங்க எனக்கு. இதை வந்துட்டு சொல்லுங்கள். இவ்வளோ டைம் தான்ட்டு இல்லை, நல்லா ரிலாக்ஸாக நீங்கள் சொல்ல சொல்லவே உங்களுக்கே வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் சொல்லலான்னு தோணும், இல்லை போதும் அப்படிங்கிற மாதிரியும் தோணும். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ரெக்வஸ்ட் என்ன, உங்களுக்கு எவ்வளோ வந்து பணம் உடனடியாக தேவைப்படுது, அதாவது மற்றவங்க கேலி கிண்டலுக்காக 2000 கோடி 3000 கோடினாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் யாரும் கேட்டு வச்சிடாதீங்க. உங்களுக்கு உண்மையாகவே இப்போ வந்து சூழ்நிலைக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை மட்டும் கேளுங்க. இப்போ ஒரு 2 lakhs இருந்தால் உங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படிங்கும்போது நீங்கள் 2 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா நித்திகா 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 அப்படின்னு சொல்லிட்டு I need 2 lakhs thank you அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைனா எனக்கு 2 லட்சம் தேவைப்படுகிறது நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். அதாவது உங்கள் பேரையும் சொல்லணும், டியர் நித்திகான்னு சொல்லுங்கள். அதே போல் உங்களோட ரெக்வெஸ்ட்டை வந்து முன்னாடி வச்சுட்டு தேங்க்யூவை மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் வந்து இப்போ நான் சொன்னதை வந்துட்டு அப்படியே வந்து சொல்லுங்கள். எவ்வளவு முறை முடியுமோ அவ்வளவு முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா உண்மையான ஒரு மந்திர வரிகள், சரிங்களா? இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு இது சொல்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களே எனக்கு வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. சிஸ்டர் இந்த வார்த்தையை சொல்லி அவங்கள வந்து கூப்பிட சொல்லுங்கள், எனக்கு அந்த மாதிரி கூப்பிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க அனுபவத்தில் சொன்ன அந்த வார்த்தையும் வந்துட்டு நான் கொடுக்குறேன், அதையும் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டில் ஏதாவது ஒரு மெத்தடை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nithika magic begin now, Nithika magic begin now, Nithika magic begin now. இது உங்களுக்கு தெரியும், ஏன்னா நம்மளுடைய சேனலில் மேஜிக் பிகின் now அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். முன்னாடி வந்து யார் அழைக்கிறோமோ அவங்க பேரை போட்டுக்குவோம். இதை வந்து ஒரு சகோதரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது சொல்லும்போதே பலன் கிடச்சிதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போது நான் சொன்ன அந்த பவர்ஃபுல்லான வரி உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு சொல்லுங்கள். இல்லை அது எங்களுக்கு கொஞ்சம் வாயில் நுழைய மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொன்ன நித்திகா மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோலேயும் அந்த ஸ்க்ரீன் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இது பார்த்திங்கன்னா அவங்களுடைய சிம்பிள், நம்ம வந்து அவங்க எப்படி இருப்பாங்க நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால் நம்ம இந்த சிம்பிளை தான் அவங்களா நினச்சிக்கணும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஃப்ரீ டைம் கிடைக்குமா நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே குட்டி குட்டியாக வந்துட்டு மைன்யூட்டாக ஒரு டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அது வரையறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைனா நீங்கள் அதை இப்போ பார்த்துக்கிட்டே வந்துட்டு நான் சொன்ன அந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். மற்ற நாட்களில் அவங்க வரலன்னா கூட இன்றைய நாள், அதாவது நான் சொன்ன மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாள் அழைக்கும்போது கண்டிப்பாக வந்து வருவாங்க. அதனால் பலன் கிடைக்காதவங்க இந்த நாளை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன முறையில் கூப்பிடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலங்கும் போது வேறு ஒரு டெக்னிக் இருக்குது, அதையும் கூடி சீக்கிரம் பதிவில் வந்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.